நம்ம அடிப்படையில் என்ன பார்க்க வேண்டியதுன்னா, இவை மரணங்கள் அல்ல, இவை அரசு நிகழ்த்தி இருக்கும் அஜாக்கிரதை கொலைகள். சங்கர் ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி பேசிய ஒரு காணொலி வெளியே வருது. இந்த பகுதியில் திமுக எம்எல்ஏ பேரையும் சொல்லி அவர்களுக்கு தெரியதான் இந்த கள்ளச்சாராய விற்பனை ஆகுது, அவர்களுடைய ஆசீர்வாதத்தாலையும் அவர்களுடைய அனுகிரகத்தாலையும் தான் நடக்குதுன்னு அவர் சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மே மாதத்துல விழுப்புரம் பகுதியில் பதினேழு பேர் செத்து போனாங்க. அப்ப பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சாங்க. விழுப்புரம் இங்க போன ஆண்டு நிகழ்ந்தது. அப்ப அடுத்த ஆண்டு வந்து உங்களுக்கு கள்ளக்குறிச்சி நிகழும், அதுக்கு அடுத்த ஆண்டு காத்தூருக்கு, அப்படியே சேலத்துக்கு போயிட்டே இருக்குமான்ற கேள்வி நமக்கு வருது. இது தெரியாம நடந்ததல்ல, இது ஆளுங்கட்சியினுடைய முழு ஆசீர்வாதத்தால அவர்களுடைய வருமானத்திற்காக இது நிகழ்ந்திருக்கிறது நாம் பார்க்க வேண்டும். ஏழு வழக்கு போட்டு சவுக்கு சங்கர குண்டாஸ்ல போட தெரிஞ்ச உங்களுக்கு ஏற்கனவே எழுபது வழக்குகளை வைத்திருக்கிறவர் உங்களால் ஏன் குண்டாஸ்ல போட தோணல, என்ன காரணம்? அப்ப அதுக்கு பின்னாடி எந்த எம்எல்ஏ எந்த மந்திரி இருக்காருன்ற கேள்வி வருது. அதிமுக அரசுல முப்பது என்னமோ திருவள்ளூர் மாவட்டத்துல சாராய இருந்தது. இப்ப இது வந்து திமுக அரசின் சாதனையாக ஒரு ஒரு நூறை தொடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. திமுக சொன்ன பதில் என்னன்னா, மதுவிலக்கை அமல்படுத்தினால் கள்ளச்சாராயம் அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டது. நீங்க சொல்றது உண்மையானா இப்பதான் மதுவிலக்கு அமல் இல்லையே, ஏன் கள்ளச்சாராயம் அதிகரித்ததுன்னு கேள்வி நம்ம நம்ம கட்சி சேர்ந்த எம்எல்ஏ இதை செய்யறாரு, அவரோட அனுகிரகத்தோடு தான் இது நடக்குதுன்னு ஒரு முதலமைச்சருக்கு தெரியணும். தெரியலன்னா நீங்க அந்த இடத்துல உட்கார தகுதி இல்லாத ஆளுன்னு அர்த்தம். உங்களோட லாபத்துக்காக நீங்க ஒரு தொழில் நடத்துறீங்க, அந்த தொழில்னால ஒரு மரணம் விளையுதுன்னா இது கொலை அல்லாமல் வேற என்னன்னு தான் நான் சொல்றேன். இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துல எந்த இடத்துல நடந்திருக்குன்னா காவல் நிலையத்திலிருந்து நூத்தி ஐம்பது மீட்டர். அப்படி நீங்க காவல்துறைக்கு தெரியாம இருக்கும்னு நீங்க நம்புறீங்களா? எழுபது வழக்கு போட்ட பிறகும் காவல்துறை இருக்கிற அதே காவல் நிலையம் இருக்கிற அதே தெருவில் ஒருத்தன் சாராயம் விற்கிறான்னா காவலர்களுக்கும் அந்த நபர்களுக்கும் எவ்வளவு பெரிய தொடர்பு இருக்கும்னு பாருங்க.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். மனசு கஷ்டமா இருக்க, உடம்பு நலமா இருக்கு.
இந்த கள்ளச்சாராயம் தொடர்பா கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. ஸோ அப்ராக்சிமேட்லி அது ஃபார்ட்டி ஃபிஃப்டி போகும் அப்படின்னு சொல்றாங்க சார். இப்போ இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது உடம்புக்கு எவ்வளோ கெடுதல் அப்படின்னு நமக்கு தெரியும். பட் அது விற்பனை பண்ணியிருக்காங்க. அது வந்து அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு தெரியல, அது வந்து அந்த ஊர்ல அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்த மக்களோட விற்பனை பண்ணியிருக்காங்க, அது வெளியில வரல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முதல்ல இதை எப்படி பாக்குறீங்க? இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்கலாம்?
இல்லை இல்லை அவர் அவர் தெரியலன்னு இப்போ அவர் சொல்றாருன்னா அரசுலன்னு சொல்ல போறாங்கன்னா எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ண வேண்டிய தேவை எங்கே ஏற்பட்டது? அப்போன்னா அவருக்கு தவறு இதே சொல்லலாம்ல, எனக்கு தெரியலன்னு. அப்போ இன்ஸ்பெக்டர் வந்து வேலை சஸ்பெண்ட் பண்ண வேண்டிய கூண்டோட சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அவங்கள சஸ்பெண்ட் வேண்டிய பண்ண வேண்டிய தேவை எங்க ஏற்படுது? ஏன்னா அவங்களுக்கும் தெரியல, எங்களுக்கு தெரியாமல் பண்ணியிருக்கலாம்னு அப்படி சொல்கிறாங்க சொல்லலாம்ல. அங்கே இருக்கிற அடுத்த நிலை காவலர்களை எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்கல்ல, ப்ரொஹிபிஷன் ஆஃபீஸர் வந்து அந்த அந்த காவலரை வந்து ச சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்கல்ல, அவங்களாம் எனக்கு தெரியல, இது வந்து அவங்க தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. நீங்கள் உங்களுக்கு ஒரு நியாயம், இப்போ அடுத்தவர்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்ற கேள்வியோடு நம்ம அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரி, அவங்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, நீங்கள் அவங்க மேலாம் நடவடிக்கை எடுத்துட்டீங்க, தண்டனை கொடுக்க முயற்சி பண்ணுறீங்க, இல்லை த தண்டிக்கிறீங்க ஏதோ ஒரு காரணம் வச்சு. உங்களெல்லாம் யார் தண்டிக்கிறதுன்னு கேட்குறேன். ஆட்சியாளர்களை, முதலமைச்சரை யார் தண்டிக்கிறது? காவல்துறையை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் இதுக்கு என்ன பொறுப்பு இருக்கிறாரு? அதையெல்லாம் நம்ம கேட்க வேண்டியது இருக்குல்ல. இப்போ இது நம்ம அடிப்படையில் என்ன பார்க்க வேண்டியதுன்னா, இவை மரணங்கள் அல்ல, இவை அரசு நிகழ்த்தி இருக்கும் அஜாக்கிரதை கொலைகள்.
ஓகே.
இதை கொலைகளாக தான் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் அதை அதை முறையாக செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யலை. இப்போ இப்போ இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், வலைத்தளங்களில் பரவலாக வந்து சவுக்கு சங்கர் ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி பேசிய ஒரு காணொளி வெளியே வருது.
ம். ஆமா.
அதில் என்ன சொல்கிறார், இந்த குறிப்பிட்ட பகுதி அவர் குறிப்பிட்டு இந்த பகுதியில் திமுக எம்எல்ஏ உதயசூரியனும் இன்னொரு எம்எல்ஏ பேரையும் சொல்லி அவர்களுக்கு தெரியதான் இந்த கள்ளச்சாராய விற்பனை ஆகுது. இப்போ சொல்லலை, அவர் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே அவர் சொல்கிறாரு, அப்போ தான் விற்பனை ஆகுது, அவர்களுடைய ஆசீர்வாதத்தாலையும் அவர்களுடைய அனுகிரகத்தாலையும் தான் நடக்குதுன்னு அவர் சொல்கிறார்.
அப்போவே.
அப்போ இப்போ இந்த தகவல் ஆறு மாத பழையதில்லை, இது ஒரு தகவல் தானே. இப்போ இது வந்து லட்சக்கணக்கான பேர் பார்த்த காணொளி.
ஆமா. ம்.
அப்போ இதை காவல்துறையினரும் பார்த்துருப்பாங்க.
ம்.
உண்மையிலேயே இதை பார்த்து பார்த்துருந்தா, உண்மையிலேயே நடவடிக்கை எடுக்கணும்னு நினைத்திருந்தா காவல்துறையினர் இதை என்ன செஞ்சுருப்பாங்க? இதோட பின்புலம் உண்மையிலே ஒரு இன்ஃபர்மேஷன் சோர்ஸ், அதை அதை டீகோட் பண்ணி அதை கண்டுபிடிக்கிறது தானே காவல்துறையோட வேலை.
ஆமா.
அப்போ ஒரு புலனாய்வு செய்திருந்தால் இது தெரிஞ்சிருக்குமா இல்லையா? இன்னொன்று, இது முதல் முதல் நிகழ்வா? ஒன்றுமே வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மே மாதத்தில் விழுப்புரம் பகுதியில் பதினேழு பேர் செத்து போனாங்க.
ஆமா.
அப்போ பத்து லட்ச ரூபா அறிவிச்சாங்க இல்லையா?
ம்.
இப்போ இது புதிய தகவலும் இல்லை. இந்த கள்ளச்சாராயம் உங்களை உங்கப்படி அந்த குறிப்பிட்ட பகுதியிலே கள்ளச்சா விழுப்புரம் கள்ளக்குறிச்சியெல்லாம் பக்கத்து பக்கத்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் சுற்று வர சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியது. அப்போ இங்கே போன ஆண்டு நிகழ்ந்தது, அப்போ அடுத்த ஆண்டு வந்து உங்களுக்கு கள்ளக்குறிச்சியில் நிகழும், அதுக்கு அடுத்த ஆண்டு காத்தூருக்கு அப்படியே சேலத்துக்கு போயிட்டே இருக்குமான்ற கேள்வி நமக்கு வருது. அப்போது இது தெரியாமல் நடந்ததால், இது ஆளுங்கட்சியினுடைய முழு ஆசீர்வாதத்தால் அவர்களுக்கு அவர்களுடைய மாமூல் பெற்றுக்கொள்வதற்காக, அவர்களுடைய வருமானத்திற்காக இது நிகழ்ந்திருக்கிறது நாம் பார்க்க வேண்டியது. இன்னொன்றும் பார்க்கணும். இப்போ இந்த இந்த குற்றத்தை நிகழ்த்தியிருக்காங்கல்ல, இந்த குற்றத்தை நிகழ்த்து முதல் தடவை ஃபர்ஸ்ட் டைம் அஃபண்டரான்னு பார்த்தா அதில் உள்ள இப்போ இன்னைக்கு இருக்கிற குற்றவாளிக்கு எழுபதுக்கு மேற்பட்ட வழக்குகள் இருக்குது. எழுபதுக்கு மேற்பட்ட குற்ற வழக்குனா உங்களுக்கு சவுக்கு சங்கருக்கு வந்து கட கட கடன்னு ஒரு ஏழு கேஸை போட்டு குண்டால குண்டாஸில் போட தெரிஞ்சுல, ஏழு வழக்கு போட்டு சவுக்கு சங்கரை குண்டாஸில் போட தெரிஞ்ச உங்களுக்கு ஏற்கனவே எழுபது வழக்குகளை வைத்திருக்கிறவர் உங்களால் ஏன் குண்டாஸில் போட தோணலை? அப்போ யாரோட காரணம், என்ன காரணம்? அப்போ அதுக்கு பின்னாடி எந்த எம்எல்ஏ எந்த மந்திரி இருக்கான்ற கேள்வி வருது. இதெல்லாம் வந்து நம்ம நம்ம ஏதோ ஒரு சந்தேகமான கேள்விலாம் எழுப்ப தேவையில்லை, இதெல்லாம் தெரிஞ்சுதான் நடக்கிறதுன்றது ஒரு அதில் பொருள்.
இன்னொன்றும் பார்க்கணும் நீங்கள். இந்த நிகழ்வு வந்ததுல இது அரசோட அணுகுமுறை எப்படி இருந்ததுன்னா, முதல் முதல்ல அந்த மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கிறார். நேற்று இந்த சம்பவங்கள்லாம் ஆரம்பிக்கும் போது, இந்த மரணங்கள் ஒன்று ஒன்றா ஆரம்பிக்கும் போது என்ன சொல்கிறாருன்னா, அந்த மரணங்களுக்கும் கள்ள அந்த மரணங்கள் எதுவுமே இந்த கள்ளச்சாராயம் வந்து spurious liquor liquor illicit liquor குடித்ததுனால வரல, கள்ளச்சாராயம் குடித்ததுனால ஏற்படலன்னு சொல்லிக்கிட்டே வராரு.
ம். ஓகே.
ஒரு அந்த டெத் ரேட் இன்க்ரீஸ் ஆக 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 இனி அதை மறைக்க முடியாதுன்ற சூழ்நிலை தான் அப்படி சொல்கிறாங்க.
இன்க்ரீஸ்
இன்னைக்கு இப்போ நீங்களும் நானும் பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் முப்பத்தொம்போது டோல் டெத்து டெத் ரேட் முப்பத்தொம்போது பேர் இறந்து போயிட்டாங்க.
இருக்கு. ம்.
இன்னொரு ஜிப்மரில் மட்டும் இன்னொரு மூணு பேர் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. சேலம் மருத்துவமனையில் இருக்கிறாங்க, கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் இருக்காங்க. இன்னொரு பத்து பதினஞ்சு பேர் மிக மோசமான நிலைமையில், அதாவது நம்ம அது வருத்தத்தோடு சொல்லி இன்னொரு பத்து பேர் எளிதில் இறந்து விட வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரங்களில் இறந்து விட வாய்ப்பு இருக்குது.
இது அப்ராக்சிமேட்டா எவ்வளவு வரைக்கும் போகும்னு நினைக்கிறீங்க?
இது என்னோட புரிதல் வந்து முதல்ல அரசு வந்து இது முழுமையான கணக்கு கொடுக்கல.
சரி.
இப்போது யாரெல்லாம் தனக்கு உபாதை ஏற்பட்டது, வலி ஏற்பட்டது அப்படின்னு போய் மருத்துவமனையில் சேர்ந்தாங்களோ அவங்களுக்கு சிகிச்சை அளித்து அவங்க சிகிச்சை பலனளிக்காமல் அது தொடர்ச்சியாக செத்தவங்களோட எண்ணிக்கை முப்பத்தொம்போதில் வந்திருக்குது.
ம். ஆமா.
இந்த போதையில் தூக்கத்தில் இந்த வலியோடையே ஒருத்தன் படுத்து செத்து போயிருப்பான்ல, அப்படி இருந்து போனவர்களும் நிறைய இருக்கிறாங்க.
ஓகே. இந்த வெளி வரத்துக்கு முன்னாடி இறந்திருக்கலாம்னு சொல்றீங்க.
அதை ஆமாம், அப்படிதான் செய்தித்தாள்கள் தகவலும் வருது, நம்ம பல தகவல்கள் தான் அப்படிதான் வருது.
ஓகே. ம்.
அப்போ ஏற்கனவே இதனால இந்த ஸ்பூரியஸ் லிக்கர்ஸ் குடித்து இறந்தவர்களோட எண்ணிக்கை இருக்கு. இந்த முப்பத்தொம்போதுல சேரல, அது கணக்கிலே காட்டப்படல.
ஓகே.
இப்படி கணக்கில் காட்டப்படாதவர்களுக்கு அரசு கொடுக்குற அந்த குறைந்தபட்ச சலுகை இருக்குல்ல, அது அது அந்த பண உதவி இருக்குல்ல, அதுவும் கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
அப்ப ஏன் இதை ஏன் அரசு செய்ய மாட்டேன்னு இல்லை, மறைக்க வேண்டிய தேவை என்ன இருக்குன்னா, எனக்கு தெரிஞ்சு வந்து இது ஸ்டாலின் அரசு ஒரு புதிய சாதனையை தொடும்.
ம்.
அதிமுக அரசுல முப்பது என்னமோ திருவள்ளூர் மாவட்டத்தில் சாராய டெத் இருந்தது. இப்போ இது வந்து திமுக அரசின் சாதனையாக ஒரு ஒரு நூறை தொடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இது இதில் உங்களுக்கு ரெண்டு மூணு விதமான டெத் இருக்குது. இப்போ நீங்கள் இப்போ வராமலேயே இறந்து போனவர்கள் இருக்காங்க, சிகிச்சைக்கு வந்து இப்போ இறந்து போனவர்கள் இருக்கிறாங்க, இப்போ சீரியஸாக இருக்கிறவங்க இருக்காங்க.
ம். இருக்காங்க.
அது இன்னும் ஒரு ரோ ஆஃப் பீப்புள் அவங்க இறந்து போவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அவங்க வெரி சீரியஸ் டேஞ்சர் கண்டிஷனையும் தாண்டி இருக்கிறவங்கன்னு சொல்கிறாங்க மருத்துவர், அப்படி தான் அறிவிப்புகள் வருது.
ஆமா சார்.
அப்போ அவங்க இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இன்னொன்று இருக்குது. இப்போ இப்போது இதில் நீங்கள் ட்ரீட் பண்ணி வெளியில் வராங்கல்ல, வந்தவர்கள் கூட ஒரு ஆறு மாதங்களில் வேறு வேறு உபாதைகளில் தொடர்ந்து இறந்து போவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இரநூறுக்கு மேலானவர்கள் அட்மிட் செய்யப்பட்டிருக்கிறார்கள், மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காங்க.
ம்.
கணக்கு உங்களுக்கு நூற்றி இருபதுன்னு சொல்கிறாங்க, நூற்றி இருபதுன்னு கணக்கு சொல்லப்படுது.
நூத்தி ஆமா.
ஆனால் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள், இரநூறு மருத்துவ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள்.
போட்டிருக்காரு.
இந்த கணக்கிலே பொய் இருக்குன்னா உங்களுக்கு டெத் ரேட்டில் எப்படி க சரியான கணக்கு இருக்குன்னு பார்க்கணும். ஒன்று, அரசுக்கு கெட்ட பேர் விழுந்து வந்துவிடக்கூடாது, இந்த சாராய மரணம் புதிய உச்சத்தை தொட்டு விடக்கூடாது. அதாவது திமுக அரசின் இதுவே இதுவே எனக்கு தெரிஞ்சு இந்த அரசுகளோட உச்சமாக இருக்கும். இதையும் ஒரு புதிய அரசு புதிய உச்சத்தை தொட்டுவிடக்கூடாது. அந்த பார்வை மக்களிடையே தங்களுடைய அவலங்களை, ஆட்சி அவலங்களை வெளிக்காட்டினதுனால அதை மறைப்பதற்காக இந்த கணக்குகளை மறைக்கிறார்கள் என்று நான் பார்க்கிறேன். கள்ளச்சாராயத்தையும் விட்டு அதன் மூலமாக வருமானம் திமுகவினர் அடைந்து அரசு கஜானாவுக்கு நன்மை சேர்க்கின்ற பேரில் உண்மையிலே இறந்து போனவர்களுக்கு நட்டையீடு சேராமலும் பார்த்து கொள்கிற அளவுக்கு இந்த அரசுகள் செயல்படும்னா இதை விட ஒரு இழிவான நிலை இல்லை என்று தான் நான் பார்க்கிறேன்.
சார், ஆக்சுவலா நம்ம மாநிலம் வந்து மதுவிலக்கு அற்ற மாநிலம் கிடையாது. எல்லா இடத்துலயும் டாஸ்மார்க் ஓபன் பண்ணி தான் வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் டாஸ்மார்க் இருக்கிற மாநிலத்துல இந்த கள்ளச்சாராய மரணம் அப்படிங்கிறது வந்து அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய இழிவுதான் அப்படின்னு ஒரு தரப்பு மக்கள் சொல்றாங்க. இப்போ சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கிறது வந்து ரிசைன் ஸ்டாலின், அந்த ஹேஷ்டேகும் வந்து இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அவர் ரிசைன் பண்ணுவாரான்றது அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா ஒன்றரை வருஷத்துல தேர்தலை வரப்போகுது. இந்த விஷயம் தேர்தலை பாதிக்குமா பாதிக்காதான்னு அது ரெண்டாவது பக்கம் இருந்தாலும், டாஸ்மார்க்குகள் இத்தனை இடங்கள்ல இருக்கும் போதே இந்த கள்ளச்சாராய விற்பனை இவ்வளோ அமோகமா இருக்கே, அப்போ அதை விட இதுல அதிகமான போதை கிடைக்குமா மக்களுக்கு?
ம் இல்லை இல்லை, உங்களுக்கு ரெண்டு விதமான விஷயம் இருக்குது. ஒன்று வந்து விலை.
ஆமா,
நீங்கள் இப்போ அரசு விற்கிற மதுவை விட இது போல் கெமிக்கல் இருக்கிற இந்த இந்த மெத்தனால் என்று சொல்லக்கூடிய இந்த கெமிக்கல் கலந்த இந்த சாராயம் இருக்குல்ல, இந்த சாராயத்தோட விலை ரொம்ப குறைவு. ஒரு பேக்கெட் ஐம்பதுலேருந்து அறுபது ரூபாய்க்கு கிடச்சிரும்.
ஓகே சார்.
நூற்றி இருபது ரூபா ஒரு அந்த மது என்ன போதையை கொடுக்குமோ அதை விட கூடுதல் போதையை இந்த இந்த அறுபது ரூபாய் பாக்கெட்டு உங்களுக்கு கொடுத்துரும்.
பாக்கெட்ல இருக்கும். ம்,
இப்போ அந்த விதத்தில் விலையும் குறைவு, போதையும் கூடுதல். அப்போ இது ரெண்டும் பா பார்க்கும்போது அதை விரும்பி அதை நோக்கி போகிறாங்க. அது பொருளாதார குறிப்பாக நீங்கள் இது எந்த மாவட்டங்களில், சென்னை போன்ற மாவட்டங்களில் இது நிகழ்றதில்ல. இன்னும் இப்படி கூட பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கிளாஸ் அதிகமாக இருக்கிற, உழைப்பாளிகள் அதிகமாக இருக்கிற, உடல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்கிற மக்கள், பாமர மக்கள், சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள் இருக்கிறாங்களோ அந்த இடங்கள்ல தான் இந்த கள்ளச்சாராயம். இப்போ ஒரு சேலம் மாநகர் போலையோ, கோயம்புத்தூர்லையோ, திருநெல்வேலி போன்ற பெரிய நகரங்களில், நகரப்பகுதி பகுதிகளில் இது இருக்குது. அப்போ இது பொருளாதாரத்தோட சம்பந்தம் உடையதாக இருக்குது.
இருக்காது. ஓகே.
இப்போ நான் என்ன கேட்டேன், இப்போ நீங்கள் டாஸ்மாக் எடுங்கன்னு இப்போ நம்ம நம்ம நாம் தமிழர் கட்சி அறிக்கையாகவும் இருந்தது, இன்னும் சில கட்சிகள் கூட கே கேட்டேன், டாஸ்மாக் எடுத்துருங்க, நம்ம மது விலக்கு அமல்படுத்தணும்னு சொல்லும்போது திமுக சொன்ன பதில் என்னன்னா, மது விலக்கை அமல்படுத்தினால் கள்ளச்சாராயம் அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டது.
ம் ம்
நீங்க சொல்றது உண்மையானா இப்பதான் மது விலக்கு அமல் இல்லையே, ஏன் கள்ளச்சாராயம் அதிகரித்ததுன்னு கேள்வி நம்ம வைக்கிறோம். போன வருஷமும் கள்ளச்சாராய மரணம் பதினேழு, அரசு விற்ற மதுவிலேயே சைனைடு கலந்துருந்ததுன்னு அதன் மூலமாக ஏற்பட்ட மதுக்கள் ஒரு அது இறப்புகள் ஒரு டசன், அது ஒரு டசன், அது தனியாக இருக்குது.
தனி. ஓகே.
அது வந்து அரசு மதுவையே குடித்து அதில் இருந்த கண்டாமினேஷன், அதில் சைனைடு கலந்திருந்தது, அதை பற்றி இன்னும் இது வரல.
மது. ஓகே.
இப்போ அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் சொன்ன காரணம் என்ன? ஏன் நீங்கள் வந்து மதுவிலக்கு செய்ய மாட்டேன்னீங்க? மதுவிலக்கு அமலுக்கு வந்தால் கள்ளச்சாராயம் அதிகமாகும்னு சொன்னீங்க.
ம்
இப்போ மதுவிலக்கு அமுலில் இல்லையே, ஏன் இவ்வளோ கள்ளச்சாராயம் ஆறா ஓடுது, ஏன் இவ்வளோ மரணங்கள் நிகழ்கிறது? இன்னொன்று, நீங்கள் பிடிக்கப்பட்ட அளவு என்ன தெரியுங்களா? முதல்ல வந்து இப்போ இப்போ இவங்க காட்டுக்கிற அளவு இரநூறு லிட்டர், ஆனால் கைப்பற்றப்பட்ட அளவு ஆயிரம் லிட்டர்.
ம் லிட்டர்.
ஆயிரம் லிட்டர்னா இரநூறு எம்எல் ஒருத்தர் ஒரு குடிப்பாங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் குடிக்கிறதுக்கான ஒரு ஒரு அவ்வளோ மது வந்து அங்கே அங்கே அதுக்கான இந்த கள்ளச்சாராயம் இருக்குன்னு அர்த்தம்.
ஒரு பேரல் ஃபுல்லா இருந்திருக்கு. ம். இருக்கு. ம்.
அப்போ நீங்கள் இந்த கணக்கு போடுங்க. இப்போ இவ்வளவு இருக்குன்னா நீங்கள் எங்கே எங்கே மது விலக்கு இருக்குது? இன்னொன்று, மது விலக்கு உங்களுக்கு கள்ளச்சாராயம் இருக்குன்னா காவல்துறைக்கு தெரியாமல் நடக்கவே முடியாது. நூறு விழுக்காடு நான் சொல்கிறேன். நான் முப்பது ஆண்டு கால வழக்கறிஞர் அனுபவத்தில் சொல்கிறேன். நான் உங்களுக்கு அவங்க அவங்க கேட்கறது என்ன, எப்படி பழ பழக்கம் இருக்கான்னா, மாமூல்ன்ற வார்த்தையை அங்கேருந்து தான் ஆரம்பித்தது. மற்ற எந்த குற்றவாளிகளோட ஆரம்பிக்கல. கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க இவ்வளோன்னு கொடுத்துருவாங்க, மா மாமூல் கொடுத்துருவாங்க.
ம்.
அதே போல் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னு தெரியக்கூடாதுன்றதுக்காக நாலு கேஸ் கொடுன்னு கேட்பாங்க. நாலு கேஸ் கொடுன்னா என்னன்னா, நாலு வழக்கு அவங்க கொடுக்கணும், நாலு குற்றவாளிகளை அவங்க கொடுக்கணும். அவங்க கொடுத்தா இந்த இடத்துல இவங்க இப்போ நடவடிக்கை எடுத்தது போலவும், கைது செய் கள்ளச்சாராயம் கைப்பற்றுறது போலவும், அந்த நாலு பேர் குற்றவாளிகளுக்கு அரெஸ்ட் பண்ண மாதிரியும் அவங்க வைப்பாங்க. அதுக்கு கேபிட்டல் ஏன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த குறிப்பிட்ட பிரிவின் கீழ் வழக்கு பதிவு பண்ணுவாங்க. அது நூறு லிட்ரு, ஐநூறு லிட்ரு, அது அந்த அந்த லிட்ரு அளவுக்கு எது.
குறைச்சி காட்டுவாங்க.
அதனால ஒரு நாலு கேஸை வாலண்டியராக உண்டு பண்ணிட்டு, ஆனால் சாராயம் அந்த காய்ச்சுதல் நடந்து கொண்டே இருக்கும், கள்ளச்சாராய விற்பனை நடந்து கொண்டே இருக்கும்.
ஓகே.
இதில் குறிப்பாக எப்படி நடக்குதுன்னா, இந்த நிகழ்வில் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கடலூரை சுற்றி போயிருக்கிற மருந்து கம்பெனிகளுக்கு வண்டிகள் மூலமாக இந்த ஸ்பிரிட், இந்த மெத்தனால் எடுத்து செல்லப்படுகிறது.
ம்.
இது வழியில் நிறுத்தப்பட்டு பேரம் பேசப்பட்டு விற்கப்படுகிறது.
ஓகே.
அந்த வகையில் தான் இந்த மது தயாரிக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இது காய்ச்சியது கூட இல்லை, இந்த மெத்தனாலை வாங்கி அதை ஃபில்டர் அதை பண்ணி அதை பேக் பண்ணி விற்றுருக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ப்ராசஸ் நடக்குதுன்னா, இதில் வெறுமனே யாரோ ஒரு கிராமத்துக்காரங்க ரெண்டு பேர் வந்து ஊருக்கு வெளியில் வந்து ஊரல் பா போட்டு சினிமாலாம் காட்டுவாங்களே, பெரிய பேரல் வச்சு அப்படியே அடியில் நெருப்பை கொளுத்தி அப்படி போடுறாங்கன்றது இல்லை.
ஆமா.
அதில் இன்னொரு ஏஜென்சியே இருப்பது போல் அதில் இருக்குது. அப்படி இருக்குதுன்னா இன்னொரு மருந்து நிறுவனம் அங்கே த போய் சேர்றது, இது புறப்படுற ஒரு நிறுவனம். ஏன்னா இது மெத்தனால் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய சா ஒரு ஒரு கெமிக்கல் இல்லை.
அதுவும் அதை பத்தி தெரிஞ்ச சில டெக்னீஷியன்ஸ் மட்டும் தான் மெத்தனால்னா என்னன்னு தெரியும்.
போவோம், இது எங்கே போகுது, எந்த கம்பெனிக்கு போகுது, இந்த வழியாக போகுது, யாரை பிடிச்சவங்க யாரோ ஒருத்தர் கொடுத்துட முடியாதுல்ல. அப்போ இதுனா ஒரு பெரிய நெட்வொர்க்காக தான் இது வேலை செய்யுது. அப்போ இவ்வளோ பெரிய நெட்வொர்க் வேலை செய்யுதுன்னா இது காவல்துறைக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. தெரியாமல் இருக்க அவங்க இன்னசென்ட்னா நீங்கள் ஏன் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணீங்க, கூண்டோடு ஏன் நீங்கள் இடைநீக்கம் பண்ணீங்க அப்படின்ற கேள்வியும் நமக்கு எழுது.
பண்ணீங்க
அப்போ இது காவல்துறை, அரசியல்வாதிகள், ஏன் முதலமைச்சர் வரை வரைக்கும் ஒரு முழு ஆசீர்வாதத்தோடு நடக்குதுன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
சார். ஆக்சுவலா கல்வராயன் மலை பகுதியில கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுது அப்படிங்கிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே சில செய்தித்தாள்கள்ல நியூஸ்ல எல்லாம் வந்தது. ஸோ அந்த டைம்ல என்ன பண்ணாங்கன்னா அங்க ரைடு போய் அங்க இருக்கிற பேரல்களை அழிச்சு, இல்ல கள்ளச்சாராயம் இதுக்கப்புறம் இங்க காய்ச்சப்படாது, இது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி கல்வராயன் மலை பகுதின்ற அந்த இதெல்லாம் வச்சுதான் அங்கிருந்து வந்தாங்க. பட் இப்போ மறுபடியும் அங்கேயே காய்ச்சப்படுது அப்படின்ற செய்திகளும் வருது. இப்ப இந்த மெத்தனால் அப்படி அதை யூஸ் பண்றாங்கன்னா அதை பத்தி தெரிஞ்ச, அதை பத்தின முழு விவரம் தெரிஞ்ச ஆட்கள் தான் அதை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இதே இந்த கள்ளச்சாராயத்தை யூஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே கண் பார்வை, இதய கோளாறு, நுரையீரல் பிரச்சனை, இது எல்லாமே ஏற்படும். உடனே இறக்கலைனாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும்ன்றாங்க. இந்த உடல் உபாதைகள்லாம் வச்சுக்கிட்டே இந்த மரணங்கள் தொடர்பா முதலமைச்சர் உடனே என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல்ல வந்து இது கள்ளச்சாராயம் சொல்லாம விஷ சாராயம் தான் சொன்னாங்க. அதே மாதிரி நேத்து வரைக்கும் கள்ளச்சாராய சம்பவம்னு இருந்தது. இன்னைக்கு காலையில வந்த அறிக்கையில கள்ளக்குறிச்சி சம்பவம்னு தான் இது மாறி இருக்கு. சோ அப்படியே இந்த கான்ட்ராக்ஷன் எப்படி இருந்தது சார்?
இல்லை, இது வந்து ஊடகங்கள் அரசுக்கு எவ்வளவு தூரம் உண்மையை மறைத்து ஒத்து ஊதுகிறதுன்றது தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ நீங்கள் அரசு சொல்லுமே ஆனால், இல்லை அரசோட பார்வை ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும், இல்லை அவங்களுடைய விளம்பரங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும், அவங்களுடைய பண உதவி மற்ற உதவிகள் கிடைக்க வேண்டும் என்றால் மக்களுக்கு எதிரான செய்தியை கூட நீங்கள் மழுங்கடிப்பு செய்து தான் இந்த ஊடகங்கள் வெளியிடும்னு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம். ஓகே.
இல்லைன்னா இது அப்படி இது இதை வந்து கள்ளக்குறிச்சி உங்களுக்கு கள்ளச்சாராய மரணம்னு கூட போடக்கூடாது. இது உள்ளபடியே போட்டால் இது அரசு நடத்திய கொலைன்னு தான் போடணும்.
ம்.
கள்ளச்சாராய கொலைன்னு தான் நீங்கள் போடணும். ஏன்னா யாரோ ஒரு அரசியல்வாதியோட பை நிறைவதற்காக அவர்கள் அனுமதியின் பேரில் காவல்துறை ஒத்துழைப்போடு உங்களுக்கு நடந்தது. ஒரு எம்எல்ஏ இதை செய்கிறாருன்னா, ஒரு எம்எல்ஏ இதை செய்கிறார், நம்ம கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ இதை செய்கிறாரு, அவரோட அனுகிரகத்தோடு தான் இது நடக்குதுன்னு ஒரு முதலமைச்சருக்கு தெரியணும்.
சரி, ஓகே.
தெரியலைன்னா நீங்கள் அந்த இடத்துல உட்கார தகுதி இல்லாத ஆளுன்னு அர்த்தம். அப்போ இவங்க தெரிஞ்சும் நீங்கள் கேட்கலன்னா நீங்கள் அதில் ஒரு கையாள், இந்த கட்டிங்ஸில் இங்கேருந்து அங்கே வரைக்கும் போகுதுன்னு அர்த்தம் நீங்கள். அப்போது உங்களோட லாபத்துக்காக நீங்கள் ஒரு தொழில் நடத்துனீங்க, அந்த தொழில்னால ஒரு மரணம் விளையுதுன்னா இது கொலை அல்லாமல் வேற என்னன்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ இது அரசு நடத்திய கொலைன்னு தான் நியாயமாக உங்களுக்கு உங்களுக்கு தொலைக்காட்சிகளை விவாதமே அப்படி தான் இருக்கணும், செய்தியே அப்படி இருக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு கேப்ஷனு, இது அரசு வந்து அரசு நடத்திய கள்ளச்சாராய கொலையா அப்படின்னு தான் நீங்கள் போடணும். இது விஷ சாராயன்றது வேறங்க. விஷ சாராயம்னா என்ன? ஒரு சாராயம் விஷமாக மாறுறது தான் விஷ சாராயம்.
Okay sir.
எல்லா சாராயமும் விஷம்தான். இது நாள் பட்டு கொஞ்சம் நாள் கழிச்சு சாவர விஷம், இது உடனே சாவர விஷம். அப்போ விஷ சாராயமா இல்லையான்னு கேள்வி இல்லை. விஷ சாராயமாக இருந்தால் தானே உங்களுக்கு ஒரு ஒரு சாராயம் விற்கப்பட்டு அது எந்த உடல் உபாதையும் ஏற்படுத்தப்படலை, ஏற்படுத்தலைன்னா உங்களுக்கு எந்த எங்கன்னா வழக்கு வந்திருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
எப்பொழுதாவது காவல்துறை போய் கைது பண்ணிச்சு. ஏன்னா ரெண்டு விதமான சாராயமும் காய்ச்சலாம். ஒன்று வந்து நீங்கள் காய்ச்சுற சாராயம் விஷத்தன்மை இல்லாமல் சாராயமாகவே இருக்கலாம்.
ஆமா.
அது ஸ்பிரிட் தானே, அது அதை டிஸ்டில் பண்ணுறது தானே.
ஆமா சார்.
அப்படி பண்ணுறது சாராயம் க கள்ளச்சாராயமாக இருக்கலாம், ஆனால் அது நல்ல சாராயமாக இருக்கலாம். விஷ சாராயமாக இருக்க வேண்டிய தேவையில்லை.
தேவையில்லை.
கள்ளச்சாராயமாக இருக்கும்போது கள்ளத்தனமாக காய்ச்சும் போது அது விஷத்தன்மையை மாறி அடைஞ்சு விஷத்தன்மையை அடைஞ்சு அதை அருந்துபவர்கள் இறந்து போகிறதால தான் கள்ளச்சாராயம் விஷ சாராயமாக மாறுது. விஷ சாராயமாக மாறினாலும் மாறினாலும் கள்ளச்சாராயம் தான் அது. சரிங்களா? அப்போ இது விஷ சாராயம் பேர் வைக்கிறதுனால மட்டும் அது அது ஒரு தன்மை மாறிடாது. இந்த சாராயத்தை அனுமதித்தது யாருன்னு தானே ஒரு கோர் கொஸ்டின், அதுதான் அடிப்படை மைய கேள்வி. அதை அனுமதித்தது யார்? அதை அனுமதித்தது காவல்துறையா, இல்லை காவல்துறை மட்டுமா, அல்லது அரசியல்வாதிகளா, இல்லை அரசியல்வாதி மட்டுமா, இல்லை காவல்துறையும் அரசியல்வாதி அந்த பகுதியில் இருக்கிற திமுக சேர்ந்த அரசியல் எதிர்கட்சி இதை செய்ய முடியாது, உறுதியாக செய்ய முடியாது அவர்கள்.
ம்.
அப்புறம் இவர்கள் இதை இவர்கள் இருவர் செய்கிற தவறும் அல்லது இவர்கள் இவர்கள் இருவரும் லாபத்திற்காக செய்கிற விஷயம் முதலமைச்சருக்கு தெரியலையா? தெரியலைன்னா இந்த நிர்வாகத்துக்கு எந்த அளவுக்கு தகுதியுடையவர்? இதெல்லாம் கேள்வியாக இருக்குது. இதில் அரசு வந்து எண்ணிக்கையை குறைக்குது, மரணத்தை குறைக்குது. இன்னமும் இருக்கிற டோல் ரேட்டை காட்டாமல் இருக்குது. கா இது இப்போ என்ன மருத்துவமனைகளே டெத்தை அறிவிக்காதீங்கன்னு சொல்லுவாங்க, இந்த அறிவிக்காமலே இருங்கன்னு சொல்லுவாங்க.
ஓகே,
இப்படியெல்லாம் நீங்கள் செய்ய போறீங்கன்னா இது என்ன, மக்களை கொன்று குவித்ததும் இல்லாமல் கணக்கை கூட காட்ட முடியும். எவ்வளோ கைவாளித்தனம் தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கு ஊடகங்கள் துணை போவது மிகவும் வருத்தத்துக்குரியது, அவலமானது. இப்படியே இருக்கும்னா நம்ம ஒரு எப்பயுமே ஊடகங்களோட வேலை என்ன, எப்பொழுதும் குறை சொல்வது தான் ஊடகங்களோட வேலையாக இருக்கணும் இருக்கணும்.
வேலை இருக்கணும்.
குறை சொல்வது ஒரு நெகட்டிவ் ஆட்டிடியூட் மாதிரி நீங்கள் பார்க்கலாம். ஆனால் எப்பொழுதுமே ஊடகங்கள் குறை சொல்வது என்பது பாசிட்டிவ் ஆட்டிடியூட். கொஞ்சம் கூட கூட சொல்லலாம், பத்து ப தவறு இருக்குன்னா பன்னெண்டு தவறு கூட சொல்லலாம். ஏன் அப்படி சொல்லணும்னா, அப்படி சொல்லும் பொழுது ஆட்சியாளர்களுக்கு எப்பொழுதும் ஒரு அச்சம் வரும். நம்மை வேறு ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க, கண்காணித்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி கண்காணித்து கொண்டிருக்கும் போது நம்ம வேலையை நம்ம சரியா செய்யணும் அப்படின்றது ஒரு அச்சமும் ஒரு ஒழுங்கு ஏற்படும். இல்லை ஒருவேளை ஆட்சியாளர் கண்ணுக்கே தவறிடுச்சு, அந்த செய்தி வந்து சேரலை அப்படின்னா ஊடகங்கள் அதை எடுத்து காட்டிடும். அதனால தான் அந்த காலத்தில் பெரிய தலைவர்கள்லாம் காலையில் எழுந்தோடனே செய்தித்தாளை படிச்சுட்டு என்னென்ன அரசை பற்றி குறை இருக்குன்னு அந்த துறைக்கு அழைச்சி அந்த துறையில் அந்த நோட் போட சொல்லி உண்மையில அப்படி குற்றம் இருக்கா, அந்த குறை ஏற்பட்டிருக்கான்னு கண்டுபிடிப்பாங்க.
ஓகே, நியூஸ் பேப்பர்.
கண்டுபிடிச்சு அதற்கு பிறகுதான் நடவடிக்கை எடுப்பாங்க. எடுத்தோன்னு ஒன்று நடவடிக்கை எடுக்கல. இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நியூஸ் பேப்பர்களுக்கு வாசகர் கடிதம் எழுதுவாங்க. எங்கள் ஏரியாவில் இந்த பிரச்சனை, தண்ணி அடிச்சு, இது கூட எழுதுவாங்க.
ஓ,
அதில் ஒரு ரேண்டமாக ஒரு பத்து எடுத்து இந்த செய்தித்தாள்களும் அந்த காலத்தில் வெளியிடும். அதை பார்த்து அவங்க சரி செய்வாங்க. அப்போ ஊடகம் என்பது அரசுக்கு தான் செய்கிற தவறை காட்டுகிற கண்ணாடியாக இருந்த காலம் போய் ஒரு வாத்திய கச்சேரியில் ஒத்து ஊதுற ஒரு வாய் தம் கட்டி ஊதுவார் பாருங்க, அப்படி ஒத்து ஊதுகிற அமைப்புகளாக ஊடகம் மாறிவிட்டது என்பதுனா இன்னும் ஜனநாயகத்தை படுகு படுகுழியில் தள்ளுவதற்கு திமுக போன்ற கட்சிகள் அல்ல, ஊடகங்களும் தயாராகிவிட்டது என்று தான் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஊடகங்களே சார். இதற்கு வந்து விசாரணை குழு வச்சிருக்காங்களே சிபிசிஐடி தலைமையில. காவல்துறை மேல நம்பிக்கை இல்லாம தான் இது இருபது மேற்பட்ட ஆட்மிக்க ஆட்கள் மரணத்துக்கு அப்புறமா சிபிசிஐடிக்கு அதை மாத்திட்டாங்க. இப்போ சிபிசிஐடி இல்லாம தனி மனித விசாரணை குழுவுமே முதலமைச்சர் தலைமையில இப்போ ஆலோசனை குழுல முடிவு பண்ணியிருக்காரு. சோ இத்தனை விசாரணை குழுக்கள் அமைச்சதுக்கு அப்புறமா இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
இந்த போன முறை நடந்ததில்ல பதினேழு விழுப்புரத்தில், அதோட முடிவு என்னாச்சுங்க?
ஆமா சார்.
அதோட உங்களுக்கு சொல்லுங்களேன், கேள்விப்பட்டிருக்கீங்களா எங்களான்னு சொல்லுங்க, அது என்ன ஆச்சு, அதை பற்றி விசாரணை இல்லை.
இல்ல இல்ல விசாரணை நடந்துட்டு இருக்குன்னு தான் சொல்றாங்க.
இன்னொன்று இன்னொன்று கே கேட்குறேன். இப்போ இதில் கண்டுபிடிக்க வேண்டிய தகவல் என்ன இருக்குது நீங்கள் சொல்லுங்க.
இல்ல எங்க இருந்து அது வாங்கப்பட்டிருக்கு, எங்க காய்ச்சினாங்க, எப்படி விற்பனையாச்சு
அதெல்லாம் சாதாரண தகவலே தெரியும். இதை நீங்கள் அங்கே இருக்கிற அங்கே இருக்கிற இப்போ தொலைக்காட்சிகளை நம்ம பார்க்குறோம். சார் இருபத்தி நாலு மணி நேரம் விற்கிதுங்க ஏன் இங்கே சாராயம் இருபத்தி நாலு மணி நேரம் விற்கிது, இங்கே விற்காத நேரமா?
சார்? இப்ப அந்த வீடியோலாம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்ததுக்கு அப்புறம் வெளி வருது, அதுக்கு முன்னாடியே வெளி வராது
அதுக்கு பின்னாடி யார் போய் அதை கவரேஜ் பண்ண வேண்டிய தேவை என்ன ஏற்படுது சொல்லுங்க. ஒரு சிக்கல் ஏற்படும்போது அங்கே ஊடகவியலாளர்கள்லாம் போகும்போது இப்போ தான் வீட்டுக்காருக்கு சாராயம் குடிக்க போறாருன்றது மட்டும்தான் ஒரு வீட்டில் இருக்கிற பெண்ணுக்கு தெரியும்.
தெரியும். ஆமா,
அவர் குடிக்க போகிற சாராயம் கள்ள சாராயமா, அது இல்லை அது வந்து நல்ல சாராயமா, இல்லை உண்மையில டாஸ்மாக்கில் தான் வாங்கி கொடுக்க போய் ஒரு வீட்டில் இருக்கிற பெண்ணுக்கு தெரிய தெரியும் அவசியம் இல்லை.
அந்த குறிப்பிட்ட நேரில் அந்த பெண் சொல்கிறாங்க, அவர் ஏதோ வயிற்று வலிக்குதுன்னு சொல்லியிருக்காரு போல, நீ எப்பயும் குடிச்சோம் அப்படி தான் சொல்லுவேன்னு இந்த மாதிரி வேலைக்கு போயிடுறாங்க வேலைக்கு போயிடுறாங்க.
ஆமா.
அதற்கு பிறகு அக்கம் பக்கத்தில் இருக்க ரொம்ப வலியால் துடிக்கிறான்னு கொண்டு போய் அட்மிட் பண்ண பிறகு டாக்டர் சொன்ன பிறகு தாங்க தெரியும் எங்களுக்கு கள்ளச்சாராயம்ன்றாங்க. அப்போ அந்த நேர்வு ஏற்படும் போது தானே பார்க்கணும். இது செய்ய வேண்டிய நீங்கள் ஊடகத்தை கேட்குறீங்களா, இந்த வேலை ஊடகத்துக்கு கிடையாது. நீங்கள் இந்த குறிப்பிட்ட நேர்வில் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் எந்த இடத்துல நடந்திருக்குன்னா காவல் நிலையத்திலிருந்து நூற்றி ஐம்பது மீட்டர். நூற்றி ஐம்பது மீட்டர்னா வேகமாக கத்துனீங்கன்னா கேட்கும், அவ்வளோதான்.
ஓ. கேக்கும்.
நூறு அடி தூ ஒரு ஒரு முந்நூறு அடி தூரம், அவ்வளோதான். அதை தாண்டி தூரம் இல்லை. முந்நூறு அடினா பத்து பதினஞ்சு வீடு தள்ளி வச்சுக்கோங்க, அதை விட தூரம் இல்லை.
ம்.
அப்படி நீங்கள் காவல்துறைக்கு தெரியாமல் இருக்கும்னு நம் நீங்கள் நம்புறீங்களா? இன்னொன்று, இந்த நேர்வில் தொடர்புடைய அந்த குற்றவாளி இதற்கு முன்பே எழுபது வழக்குகளை அவர் பதிவு பண்ணப்பட்டிருக்கு.
இருக்காரு.
எழுபது வழக்கு தான் மேலே உள்ளவன் காவல்துறை அந்த தெரு பக்கமாவது போக விரும் நினைப்பானா, நினைக்கலாமா? நினை அப்படி நினைக்கலனா தானே காவல்துறை சரியாக செயல்படுங்கன்னு அர்த்தம். எழுபது வழக்கு போட்ட பிறகும் காவல்துறை இருக்கிற அதே காவல் நிலையம் இருக்கிற அதே தெருவில் ஒருத்தன் சாராயம் விற்கிறான்னா காவலர்களுக்கும் அந்த நபர்களுக்கும் எவ்வளோ பெரிய தொடர்பு இருக்கும்னு பாருங்க. ஆனால் இது வெறுமனே காவல்துறை மட்டும் நம்ம குற்றம் சொல்ல முடியாது. இதை இவங்க தட்டிக்கணும்னு நினச்சா கூட உள்ளூரில் இருக்கிற அந்த அந்த திமுக பிரமுகர், அந்த கட்சி பிரமுகர், ஓ எங்கால் தான் எனக்கு கம்முன்றியான்னு சொல்லக்கூடிய எல்லா சூழ்நிலை இருக்குது. அப்படித்தான் தகவல்கள் வருகிறது. அப்போது இதில் சம பங்கு இருக்குது. மேலிடங்கள், அது முதலமைச்சர் வரைக்குமே இது கண்டும் க கட்சிக்காரன் சம்பாதிச்சிட்டு போட்டோம், அது ஏதோ ஒன்று நடக்கட்டும் அப்படின்னு கண்டு கொள்ளாமல் இருந்ததாக தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அப்போ இதுக்கு அரசு முழு பொறுப்புன்னு தான் நம்ம சொல்லணும். ஆயிரம் லிட்டர் கைப்பற்றப்பட்டது, ஏன் இருநூறு லிட்டரா காட்டுனீங்க?
ஓ.
முதல்ல எதன் அடிப்படையில் ஆட்சியர் எதை உறுதி செய்து இதை சொன்னாரு, ஏன் அப்படி சொன்னாரு, ஏன் அரசு உண்மையான தரவை தர மறுக்கிறது, அதை கொடுக்க சொல்லுங்க. பயப்படுறீங்கல்ல, மது விலக்கை கொண்டு வந்துட்டா கள்ளச்சாராயம் வரணும், மது விலக்கு கொண்டு வந்துட்டு கள்கடைகளை திறந்து விட்டுருங்க, ஒழிஞ்சு போகட்டும்ன்ற.